வணக்கம் மிஸ்டர் பாலா. பார்வையாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நான் சரஸ்வதி தியாகராஜன். இன்று சொல்வனத்தின் புனைவனத்தில் எழுத்தாளர் Malarvizhi மணியம் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் மலர்விழி. காமாட்சி சுந்தரியும் அப்பாவும் என்பது நினைவுகளும் சோகமும் மகளுக்கும் தந்தைக்கும் இடையே இருக்கிற ஒரு நல்ல உறவை பற்றி ரொம்ப அழகா சுருக்கமாக சொல்கிற ஒரு சிறுகதை. ஆழமான உணர்வுகள், அதில் இருக்கிற இலக்கிய நடைமுறைகள், இதெல்லாம் இணைந்து இந்த கதையை அப்படியே மனதை வந்து ஒரு மாதிரி கனல் கொண்டு வர்ற அளவுக்கு அமைந்திருக்கு. இந்த கதை வந்து ஒரே மாதிரி சொல்லாம நிகழ்காலமும் கடந்த காலமும் மாறி மாறி வருது. இந்த நினைவுகளோட தன்மை வந்து மனித மனசோட செயல்முறையை அப்படியே பிரதிபலிக்குது. கதாநாயகி காமாட்சி அவளோட வாழ்நாளின் முக்கியமான தருணங்களை அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் மீட்டெடுக்க வைக்கின்றன. புகைப்படத்துல வந்து அந்த சித்திரத்தை தொடுவாங்க, அப்புறம் ஒரு பழைய பாடல் ஒலி கேட்கும், அப்புறம் வந்து அந்த தென்னை மரத்தோட இலை, அது போன்ற உணர்ச்சிகரமான தருணங்கள் வந்து அந்த கதையோட உணர்ச்சியை ரொம்ப தீவிரமாக்கும். இதையெல்லாம் அவளோட நினைவுகளுக்கு ஒரு உணர்வு பூர்வமான அடையாளங்களா இருக்குது. கதையில உருவகங்களும் நுட்பமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. தென்னை மரம் தந்தையின் பாதுகாப்பு போன்ற விஷயங்களை நினைவுபடுத்தும் ஒரு உருவகமாக அமைகிறது. ஒரு முக்கியமான தருணத்துல அப்படியே தேங்காய் வந்து கீழே விழும். அவங்க அப்பா படுத்துட்டு இருக்கவர் ஓடி போய் அதை பிடிப்பாரு, இடுப்பு வேற உடஞ்சு போயிடும். அது வந்து அந்த அந்த அப்பாவோட அந்த மகளுக்கு வந்து அவர் எப்படி ஒரு பாதுகாப்பு சின்னமாக இருக்காரு, அதே சமயம் அவரோட ஆழமான அன்பு அதையும் அது வந்து வெளிக்கொண்டு வருது. இந்த கதையோட அடிப்படை கருப்பொருள் வந்து ஒரு தந்தையோட காதல், அன்பு, அவரோட பிரிவினால அவ மகளோட உணர்வுகளை அந்த உள்ளத்தை அப்படியே விவரிப்பதில் அமைஞ்சிருக்கு. காமாட்சியோட நினைவுகள் வெறும் கடந்த கால ஒலிப்பதிவுகள் அல்ல, அவை அவளது உள் உணர்வுகளின் ஓரங்களை வெளிக்கொணரும் ஒரு அற்புதமான புனித அனுபவங்களா நினைக்கிறேன். தந்தையோட உணர்ச்சி பூர்வமான செயல்கள், தாயின் மௌன நிலை மற்றும் கட்டுப்பாட்டுடன் இவை ஒப்பிடப்படுகின்றன. இது வந்து பெற்றோர்களின் பரஸ்பர எதிர்மறையான ஒரு குணங்களை வெளிப்படுத்தி காமாட்சியின் மனதளவிய வளர்ச்சியை விளக்குகிறது.
இது வந்து தமிழ் கலாச்சாரத்துல மறைவு, நினைவு, அப்புறம் மற்றும் திதி சடங்குகள், அதாவது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பண்ற அந்த சடங்குகள் ஆகியவற்றோட நிலையை பற்றியும் நல்லா பேசுது. தந்தையோட மறைவுக்கு பிறகு காமாட்சியோட வாழ்க்கையில அவ எதிர்கொள்ற ஒரு பயணம், உள் பயணம் ஒரு தனிப்பட்ட மாறுபாட்டை குறிக்குது. தமிழ் இலக்கியத்துல நினைவுகள் மற்றும் குடும்ப உறவுகள் பற்றிய பல படைப்புகள் உள்ளன. ஆனா அதுல தாயின் தாக்கத்தை சுட்டி காட்டினாலும் இந்த கதை தந்தை மகள் உறவை முன்னிறுத்துவதால் ஒரு தனித்தன்மையை பெற்றுள்ளது என்று நான் நினைக்கிறேன். இக்கதை நவீன இலக்கிய மரபுகளுடன் ஒத்துப்போகும் வகையில் மனதளவிய ஆழத்தையும் மனதின் உள் பயணத்தையும் சித்தரிக்கிறது. இது வாசகருக்குள் ஒரு ஆழமான உள்நோக்கம் மற்றும் அனுபவ பிணைப்பை ஏற்படுத்துகிறது. Malarvizhi மணியம் எழுதிய இந்த காமாட்சி சுந்தரியின் அப்பாவும் என்பது மனித வாழ்வில் நினைவுகளின் தாக்கத்தையும் பெற்றோர் அன்பின் நிலைத்தன்மையும் ஒரு உருக்கமாக கூறும் ஒரு நுட்பமான கதை. பன்முக தலைப்புகளும் கலாச்சார பின்னணிகளும் உணர்வு பார்வைகளும் இணைந்து இந்த கதை வாசகரை உள்ளுக்குள் பார்க்க வைக்கும் ஒரு உன்னத இலக்கிய அனுபவமாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு புனைவு படைப்பாக இருந்தாலும் வாசகரின் வாழ்க்கையில் உணர்ச்சிகளை தூண்டும் வகையில் உள்ளடக்கங்கள் அமைந்துள்ளன அல்லது அமைக்கப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க மலர்விழி, நம்ம கதைக்குள்ள போலாமா?
ரொம்ப அற்புதமா இருந்தது. நான் நடுவுல ஒரே நிமிஷம் பேசிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது சரஸ்வதி. நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு அறிமுகம். வணக்கம் மலர்விழி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கோம்.
எல்லாருக்கும்
சரஸ்வதி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
மலர்விழி, எனக்கு சில கேள்விகள் இந்த கதையை பத்தி இருக்கு, அதை உங்கள்கிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. சரிங்க.
இந்த காமாட்சி சுந்தரியும் அப்பாவுங்கிற கதை எழுத உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இந்த கதை மேல உங்களோட எண்ணங்கள்லாம் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்க வார்த்தைகள் வழியா நான் எழுதின கதையை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பொதுவாவே நம்ம நாட்டுல வந்து அப்பா பொண்ணுக்குமான அந்த உறவு வந்து ரொம்ப ஒரு பரிசுத்தமானது, ரொம்ப ஸ்பெஷலானது இல்லைங்களா? நான் அப்பா வந்து ஒரு 12 வயசுல இழந்துட்டேன். ஸோ அந்த வலி எனக்கு தெரியும். ஸோ என்னோட கதையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுதுற வரைக்கும் அது என்னோட கதை. எழுதி முடிச்சதும் அது வாசகருடையது இல்லைங்களா? ஸோ எழுதுனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் அதை எங்க பொருத்திக்கிறாங்க அந்த கதைக்குள்ள வாசிக்கிறவங்க அப்படிங்கிறதுல தான் அந்த கதையோட சக்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு இழப்பு அந்த குழந்தைய எவ்வளோ பாதிக்குது. அவ அங்கேயே தான் நிக்கிறா. அவங்க அப்பா எங்க, எந்த உறவா இருந்தாலும் நம்ம எங்க இழக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம நின்றுவோம். அங்கிருந்து எப்படி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும்னு எழுதின கதை இது.
ரொம்ப நன்றிம்மா, அழகா சொன்னீங்க. இந்த காமாட்சி சுந்தரி வந்து அவ மரக்கிழங்குல நிறைய அறைகள் வச்சிருக்கா. அவ வந்து ஏதாவது ஒரு குறியீடு அந்த நிஜ வாழ்க்கையில வரும்போது அவ உடனே அந்த அறையில போய்க்குவா. அந்த அறையில போனோடனே அப்பாவோட இருந்தப்ப இருந்த அந்த நினைவுகள்லாம் அவளுக்கு நினைவுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு உத்தி வந்து வச்சு எழுதணும் கதை அப்படின்னு எப்படி உங்களுக்கு வந்தது? நான் இந்த மாதிரி சில இங்கிலீஷ் கதை எனக்கு பெயர் நினைவுல படிச்சிருக்கேன் நான்.
பொதுவா இப்போ நம்ம கூடவே பயணிக்கிறவங்கள நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா, அவங்களோட நினைவுகள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, அந்த நினைவுகளை திரும்ப திரும்ப நிகழ்த்தி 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 அதை சப்கான்ஷியஸ் மைண்ட்ல கொண்டு போய் வச்சுக்குவோம். ஸோ அதுதான் வந்து மறுபடியும் எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் மறுபடியும் மறுபடியும் நிகழ்த்தி பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது அந்த சர்ரியல் மொமெண்ட்ஸை கொண்டு வரணும்னு தான் இப்படி எழுதினது.
உண்மைதாம்மா. அப்புறம் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த காமாட்சி சுந்தரிக்கு வந்து அப்பாவோட கொஞ்சல், அப்புறம் அப்பா சொன்ன கதை, அப்புறம் மேலே வேப்ப மரத்து மேலே ஏறிட்டுருப்பா, அவர் வந்து படுத்துட்டு இருப்பாரு கீழே. அந்த மாதிரி எல்லாம் அவளுக்கு ஒன்று ஒன்றா நினைவு வரும். அவளுக்கு வந்து அப்பா தான் உலகம். அப்பா, அம்மா, ஸ்கூலு, ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூலில் இருக்கிற தோழர்கள், தோழிகள், இதுதான் அவ உலகமாக இருந்திருக்கு. ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் கதையில வந்து விவரிக்கிறீங்க?
அதான் சொன்னேன் இல்லைங்களா, அவளுக்கான ஞாபகங்கள் அவ்வளோதான் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் அவளோட அப்பாவுடைய நினைவுகள் அவளுக்கு இருக்கு.
ஓ.
ஸோ அதை அவ திரும்ப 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 அவ நிகழ்த்தி பார்த்துக்கத்தான் வேண்டியிருக்கு. நான் ஏன் அந்த இயற்கை சூழல்களை திரும்ப திரும்ப கொண்டு வரேன்னா, அது இருக்கும், இந்த உலகம் இருக்கும்.
ம்.
நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளை சுத்தி இருக்க அந்த இயற்கை காட்சிகள் எல்லாம் அந்த நினைவுகளை தாங்கிட்டு இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அது துணை வரும் நமக்கு. மனுஷங்க இல்லைன்னாலும் அந்த மரம் இருக்கும் அப்படின்றதுதான் என்னோட இது.
ஓகே, குட். இந்த கதையில வந்து காமாட்சி சுந்தரி வந்து அப்பாவோட இருக்கிற பாசப்பணிப்பு, இந்த கதையில வேற எதுவும் சொல்ல தெரியல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க அப்பா மகள், அப்பா மகள், வேற எதுவும் இல்லை அவளுக்கு. அந்த கடந்த கால நினைவெல்லாம், அந்த நினைவு, அந்த அப்ப நடந்த அந்த நினைவுகள் அவளுடைய இன்றைய வாழ்க்கைய எப்படி வந்து ஆளுதுன்னு நினைக்கிறீங்க? எப்படி அதை ஆழமா விவரிக்குது?
அது எப்படின்னா, அவ அப்பாவை தேடுறா, யார் மூலியமாவது கிடைக்குமான்னு அது ஏங்கிக்கிட்டே இருக்கு அந்த மனசு இல்லைங்களா?
ம். ம்.
அதனாலதான் அவ அப்பா குடும்பத்துல யாரையாவது பார்க்கும்போது அவங்களோட சாயல்ல யாருனாவது பார்க்கும்போது அவளுக்கு அந்த நினைவெல்லாம் எழுது ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ம்.
ஆனா இந்த தேடல் எப்ப முடியும் அப்படின்னா, அவளோட அப்பா இல்லைன்ற அந்த உணர்வும் அந்த இறப்பையும் ஏத்துக்கிற வரைக்கும் அவளோட தேடல் நிக்க போறதில்ல.
ம்.
அதை பிரதிபலிக்க தான் அவளோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நான் வந்து வந்து அவரை நிறுத்துறதுக்கான காரணம்.
ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கு. இந்த நினைவுகள்லாம் வந்து கதையோட கருப்பொருளுக்கு எப்படி உறுதுணையா இருக்கு, இல்லைன்னா பங்களிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த நினைவுகள் மட்டும்தான் அவளுக்கு இருக்கிற பெரிய சொத்து, வேற எதுவுமே இல்லைங்கிறது தான். அதை எடுத்துக்கிட்டு மட்டும்தான் அவளோட மிஞ்சிய வாழ்நாள் அவ வந்து கடந்து போய் ஆகணும். ஸோ அவ அந்த கொஞ்சம் நினைவுகள் மட்டும்தானே, அதை எங்கேயாவது பதிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான். அது வேற யாருக்கும் தெரிய போறது இல்லை, அவ மனக்கிடங்குல தான் அது எப்பயுமே இருக்க போகுது. அதான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் வந்து அவங்க பெரியம்மா, அந்த பெரியம்மா கேரக்டர் வந்து அவளை எப்பவும் புறக்கணிச்சிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து சமூகத்தில் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அவளுக்கு வந்து கடைசியில் அவ எப்பவும் நினைப்பா, ஐயோ என்ன வந்து அவங்க பசங்கள்லாம் வந்து அவளை அரவணைச்சுக்குவாங்க தடையெல்லாம் தாண்டி. ஆனால் அந்த பெரியம்மா மட்டும் பண்ண மாட்டா. அப்புறம் பெரியம்மா என்ன பண்ணுவா, ஒரு நாளைக்கு அவங்க அம்மா போயிருக்கும்போது ஒரு ஆசிட் பாட்டிலை கொடுத்து கழிவறையை போய் கழுவிட்டு வர சொல்லுவாங்க. அப்புறம் தரையில் உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க. அதெல்லாம் அவளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடும். ஐயோ அப்பா இருந்தால் அப்படி நடக்குமா? அப்போ கூட அப்பாவை தான் கொண்டு வருவாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு மன நிறைவு அவளுக்கு தரத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கதையில் ஒரு பூஜை மாதிரி ஒரு சடங்கு வச்சு அந்த சடங்குல வந்து அவளை வந்து குடும்பத்தில் ஒரு ஆளாக ஏற்றுக்கிற மாதிரி, அதாவது பெரிய அக்காவா அந்த குடும்பத்தை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து எப்படி உங்களுக்கு உருவாச்சு, இப்படி சொல்லி அந்த குடும்பத்தை சேர்க்கணும் அப்படின்னு?
அது மன நிறைவுக்காக நான் கொண்டு வந்த காட்சி இல்ல, அது உண்மையா நிகழ்ந்தது தான்.
ஓ!
ஸோ யாருதுன்றது வேண்டாம், அது உண்மையா நிகழ்ந்தது தான். அந்த மாதிரி சர்ரியல் மொமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நம்பிக்கை உண்டு ஆக்சுவலா.
ம்.
இப்போ நம்மளை யாரு வெறுத்து ஒதுக்குறாங்களோ, எத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் நம்மளை வெறுத்து ஒதுக்குறவங்க கிட்டதான் மனசு போகும். அது மறுக்க முடியாத உண்மை அது.
அவளுக்கு அப்பா சொன்னது என்னன்னா, நீ தான் அந்த மூத்த மகள் அப்படிங்கிறது. ஸோ அவளுக்கு அது நேச்சுரலாவே அந்த பெரியம்மா பக்கம்தான் அந்த பாசத்தை தேடி அவளுக்கு போகுது. அவ என்ன விலகி நிக்க நினைச்சாலும், அவங்க என்ன அவாய்ட் பண்ணாலும் அவளுக்கு அந்த பக்கம்தான் போகுது. இறுதியா அவங்க அந்த பூஜையில அவளை மகளா ஏத்துக்கிறது தான் நிமித்தம். அதுதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதை எல்லாரும் அதுக்கப்புறமா அது மூத்த பெண்ணு தான், மறுபிறவியா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ரெசரக்டட்னு எடுத்துக்கலாம், அப்படி வந்திருக்கா அப்படின்னு முடிக்கணும்னு நினைச்சேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அந்த இடம் அவங்க சொன்ன மாதிரி, சரஸ்வதி சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பா வந்திருந்தது. முன்னும் பின்னுமா கதை போறதா இருக்கட்டும், இல்ல நீங்க துவக்கத்துல இந்த அலைகள்னு சொன்ன உடனே கொஞ்சம் அந்நியப்படுத்தப்பட்ட தன்மை கூட வர மாதிரி இருக்கும்னு ஒரு விமர்சகரா எனக்கு தோன்றியது. ஆனா அந்த உறுத்தலே இல்லாம அடுத்து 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 அடுத்துன்னு நீங்க கொண்டு போனதா இருக்கட்டும், மிக சிறப்பான கட்டமைப்பு. எத்தனை நாள் எடுத்துட்டீங்க இந்த கதை இந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறதுக்கு? 2-3 கதைகளை ஒன்றிணைத்தீர்களா? Because it's well crafted and it has substance too. ரெண்டுமே ரொம்ப கஷ்டம். சில இதுல கதைகள் நல்லா இருக்கும், சில இதுல விவரிப்புகள் நல்லா இருக்கும், கிராஃப்ட் சில இதுல ரொம்ப நல்லா இருக்கும். பட் மூணுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா வந்திருக்கு இந்த கதையில. எப்படி இதோட இந்த ப்ராசஸ் எப்படி இருந்தது?
நன்றிங்க பாலா. நான் எதுவும் பெருசா பிளான்லாம் பண்ணி ஒரு கதை எழுத உட்கார்றது இல்லை. எனக்குள்ள அது உதிச்சிருச்சு அப்படின்னா அதை பத்தி யோசிச்சுட்டே இருப்பேன், தியானிச்சுட்டே இருப்பேன். உட்கார்ந்து எழுதும்போது அது பாட்டுக்கு வரும். என் பேனா என்ன ஓடுது என் மனசுல இருந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உட்கார்ந்து அதை எங்க கட் பண்ணும், எங்க எடிட் பண்ணும், எங்க வச்சா கரெக்டா இருக்கும், அந்த எடிட்டிங் பண்றது அவ்வளவு. இது இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த கதையை படிச்ச என்னோட 3 தோழிகள் வந்து அவங்க அப்பா ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வாசகரா நான் பார்க்காத சில பேர்லாம் எனக்கு கால் பண்ணி எனக்கு அப்பாவுடைய நினைவு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் ஒரு எழுத்தாளரா அந்த கதைக்கு கிடைத்த ஒரு ஜஸ்டிஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இதை கேட்கணும்னு நினச்சிருந்தேன், நீங்கள் சொல்லிட்டீங்க நீங்களே. அதுக்கு அது
<laughs>
<laughs>
கேள்வி என் மனசுல இருக்கு, அது
கேள்வியை தேடிட்டேன்.
அப்படியா?
நீங்கள் சொல்லிட்டீங்க. குட் குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கதை கடைசி போயிடுது. எனக்கு இன்னொன்று அந்த கதையில் கொஞ்சம் உறுத்தினது என்னென்னா, அவகிட்ட அவள் அப்பா வந்து இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணன் பையன் பொண்ணு பேர் காமாட்சி சுந்தரி, அவள் வந்து ரொம்ப செவப்பாக இருப்பாள் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. அப்போ இவ சொல்லுவா, உன்ன மாதிரியே இருப்பா அப்படின்னு சொல்லுவார் அப்பா. உடனே இவ சொல்லுவா, அப்பா நான் வந்து செவப்பா இல்லையேப்பா, கருப்பாக இருக்கேனேங்கிறத அவன் மனசில் இருக்குது. அதை படிக்கும்போது எனக்கு என்னால் தாங்கவே முடியல. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது.
<laughs>
அது ஜஸ்ட் ஒரு லைன் தான், ஒரே வரி, ஆனால் அது அவ்வளோ ஆழத்தை வந்து கொடுக்குது. வெரி ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அந்த காமாட்சியோட நினைவு வழியா அந்த குழந்தை பருவ அனுபவங்களை, அந்த தாக்கம் எவ்வளவு ஆழமா இருக்கக்கூடுங்கிறத கூட உங்க கதை நல்லா சொல்லுது. அப்புறம் கதை முடியும் போது காமாட்சியின் கண்களில் வந்து நீர் பெருக்கெடுத்தது அப்படின்னு சொல்வீங்க. அதை மாதிரி முடிச்சிருப்பீங்க. அந்த கதையை படித்தா நான் நினைக்கிறேன் பலரோட கண்கள்லேருந்து கண்ணீர் வந்திருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வந்துடுச்சு, என்னால் தாங்கவே முடியல. அதாவது நம்மளை கொண்டு போய் நம்ம அப்பாவோட நம்ம இருந்த காலத்தில் பொருத்தி அதை வந்து நம்ம அப்படி ஒரு கற்பனை பண்ணுறோம், ஓ இப்படி இருந்திருக்கே அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி முடிவு வந்து இவ்வளோ பெரிய தாக்கத்தை வந்து வாசகர்களுக்கு கொடுத்துருக்கோம், கொடுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிங்களா கதை எழுதும்போது?
நான் ஒவ்வொரு கதையும் அப்படிதான் எழுதுவேங்க. என்ன என்ன நான் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேனோ, அந்த உணர்வு ஒரு வாசகரோட மனசுல வந்துருச்சு அப்படின்னா தான் எனக்கு அது ஒரு திருப்தியும், அந்த கதை ஜெயிச்சதுக்கான அர்த்தமும். இப்ப நீங்க சொன்ன வார்த்தைகள்லயே எனக்கு அது நிறைவா இருக்கு. எனக்கும் நெறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்தது ஆக்சுவலா இந்த கதைக்கு.
யா, சும்மா வந்திருக்கும்.
ஆமா.
ஏன்னா அவ கடைசியில் கூட அவங்க அப்பா சொன்ன அந்த வார்த்தை, எல்லாம் காலம் உணர்த்துண்டா குட்டி அப்படிம்பாரு அவரு.
ம்.
அதை நீங்கள் எழுதியிருக்கிறது அந்த இடத்துல அதை டச் பண்ணியிருக்கிறது அப்படி ஒரு அந்த பாசத்தை வெளிக்கொண்டுருது. அப்புறம் இந்த கதை வந்து இப்படி சிறுகதையாக தான் எழுதணும்னு உட்காந்து எழுதினீங்களா, இல்லை இந்த கதையை எழுதும்போது ஐயோ இதை நம்ம ஒரு நாவலாக கூட எழுதியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணிச்சா, இல்லை இப்போ இன்னமும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்கா?
நான் முதல்ல சொன்ன மாரி எதுவுமே நான் பிளான் பண்ணி, திட்டமிட்டு அப்படியெல்லாம் எதுவும் எழுதுறதில்ல. இப்ப இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த கேள்விகளே இன்னொரு 2 வருஷம் கழிச்சு கேட்டீங்கன்னா, இதே பதில் நான் சொல்லுவேனான்னு எனக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த கதையும். இதோட முடிச்சிருவேன்னு நெனைக்கிறேன் அந்த கதைய. நாவலா கன்டின்யூ பண்ணுவேனான்னு நிச்சயமா சொல்ல முடியலங்க. மேபி என்னோட நாவல்ல ஒரு துளியா வரலாம் எங்கேயாவது.
எனக்கும் அந்த கேள்வி
ஆனா இத எக்ஸ்பேண்ட் பண்ணுவேனான்னு தெரியல.
நல்லதுமா.
Because எனக்கும் அதே கேள்வி இருந்தது கதையை படிக்கும்போது. இது வந்துட்டு ஒரு நீண்ட வாழ்நாள ஒரு நீண்ட வாழ்ந்த காலத்தை சொல்லுது. அந்த அந்த முன்பின்னா போறது, அதாவது நம்ம நாவல்கள்ல பார்க்கும்போது ஒரு அத்தியாயம், இப்போ ஒரு அத்தியாயம், அடுத்த அத்தியாயங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு சிறுகதையிலேயே வந்திருந்தது. அதுக்கப்புறமா அந்த முடிவு தர எழுச்சியும் கூட நாவல்ல வந்துட்டு முடிவை நோக்கிய பயணம் இல்லை சிறுகதை மாதிரி இருந்தாலும் அதுவும் ஒரு இன்னும் பல்வேறு கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா? அந்த அண்ணன்கள் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் பெரியம்மாவோட கணவர் என்ன பண்ணாரு, இந்த மாதிரி எல்லாம் சில கேள்விகள் எல்லாமும் இருந்தது. அந்த அம்மாங்கிறவ இதுல ஒரு சைட் கேரக்டரா தான் வராங்க. ஆனா அது அவங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரம். சரஸ்வதி அவங்களோட விமர்சனத்துல சொன்ன மாதிரி குட் காப் பேட் காப்புங்கிறத ரொம்ப அழகா ரொம்ப பூடகமா சொல்லியிருந்தீங்க. அவங்கள ரொம்ப வெளிப்படையா அம்மாவோட அன்பை நீங்க போட்டு உடைக்காம கதையின் ஊடாக சொல்லும்போது இவங்க நிஜமாவே அன்பா இருக்காங்களா? ஆமா இல்ல கரெக்ட், நம்மள இந்த மாதிரி ஒரு கண்டிப்பான அப்பாவை நம்ம பார்த்திருப்போம், இங்க அம்மாவுக்கு பண்ணிட்டாங்களே, ஏ ச்சே, இந்த மாதிரி எல்லாம் கதையில இது பண்ணிட்டாங்களேன்னு வேற தோணுச்சு. நல்லா பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் மலர்விழி.
நன்றிங்க. பொதுவா அப்பாங்களுக்கு பொண்ணுங்க தான் செல்லம். அம்மாங்களுக்கு பசங்க செல்லமா இருப்பாங்க.
ஆமா, ரொம்ப உண்மை. என் வாழ்க்கையில கூட நான் அதை உணர்ந்திருக்கேன். ம். <laughs> ரொம்ப பிரமாதமா பதில் சொன்னீங்க. ரொம்ப அழகா இருந்தது. கதை எவ்வளவு தூரம் வந்து படிக்கும் பொழுது ஒரு மனசை தொட்டுச்சோ, அது மாதிரி உங்க பதில்களும் அதுக்கு சரிசமமா இருக்கு.
நன்றி. நன்றிங்க. நன்றிங்கம்மா.
வாழ்த்துக்கள் மலர்விழி.
நன்றிங்க, நன்றிங்க.
நிறைய எழுதுங்க கதை.
சரிங்க. கண்டிப்பா.
ம். ரொம்ப நன்றிம்மா. நன்றி.
நன்றிங்க.
வணக்கம் பாலாஜி. நன்றி பாலாஜி உங்களுக்கும். இன்னொரு கதையுடன் Solvanam புனைவு வனத்தில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.